பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். எங்களுடைய சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பார் எட்டின் படி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம். எங்கள் சங்கத்தின் பைலா பிரகாரம் மூன்று வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல் சட்டப்படி நடைபெறணும். கடந்த ஆறு வருடங்களாக, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரில் ஏழு வருஷங்களாக ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் தேர்தல் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னை வரைக்கும் தேர்தல் நடத்தப்படலை. வருட வருடம் மகாசபை கூட்டம் கூட்டப்படணும், அதுவும் கூட்டப்படலை. வருட வருடம் மகாசபை கூட்டத்தில் தான் வரவு செலவு கணக்குகள் தாக்கல் செய்யப்படணும். அந்த வரவு செலவு கணக்குகளும் என்னைக்கும் தாக்கல் செய்யப்படலை, மகாசபையில் ஒப்புதலும் பெறப்படலை. அடுத்ததாக இப்போ வரைக்கும் தேர்தல் நடத்துறதுக்கு உண்டான எந்தவித ஐடியாவும் இல்லாமல் இருக்குது. தேர்தல் கமிட்டி ஃபார்ம் பண்ணலை, அதுக்குண்டான ப்ரொசீஜர் எதுவுமே ஃபாலோ பண்ணலை. எங்கள்கிட்ட கோரிக்கை என்னன்னாக்கி, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதில் தலையிட்டு அவர்கள் தலைமையில் சர்வ சுதந்திரமாக நியாயமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும். புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படணும். எங்கள் எங்களுடைய கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்ட்ட கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு இதுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். மக்கள் அனைவரும் கொதி நிலையில் இருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு முன்னாடி இதில் மாவட்ட நிர்வாகம் வந்து தலையிடணும். அவ்வளோ.
என்ன சங்கம்? சங்கத்து பேர் என்னது? எது?
கத் கத்தோலிக்க கிறிஸ்தவ நாடார் மகமை சங்கம், தெற்கு கள்ளிக்குளம், எட்டு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பதிவு நம்பர்.
கத்தோலிக்க கிறிஸ்தவ நாடார் மகன்.
சரி, இப்போ அதனால என்ன உங்களுக்கு பிரச்சனைலாம் இருக்குது?
என் என்ன பிரச்சனை?
ஏழு வருஷமா எலெக்ஷன் வச்சு.
ஏழு வருஷமா எலெக்ஷன் நடக்கல. சங்கத்தோட சொத்துகள் வரவு செலவுகள் என்னங்கிறது கணக்குகள் யாருக்குமே தெரியப்படல. அந்த சொத்துக்களை யார் எப்படி நிர்வகிச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு எங்களுக்கு தெரியப்படல. எங்களுடைய வரிப்பணத்தின் மூலமாக தான் அந்த சங்கத்துக்கு சொத்துக்கள் சேர்க்கப்பட்டது. எல்லா விஷயங்களும், கல்யாண மண்டபம், மற்ற விவரங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்குது. எங்களுக்கு அதோட வரவு செலவு கணக்குகள் தாக்கல் செய்யப்படலை. ஒவ்வொரு வருஷமும் திருவிழா நடக்குது.